கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு மன உருக்கத்திலும் அவர் மகத்துவமுள்ளவர். யோபு முப்பத்தி ஆறு ஐந்து. இதோ தேவன் மகத்துவமுள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார். மன உருக்கத்திலும் அவர் மகத்துவமுள்ளவர். மகத்துவம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மகா பயங்கரமான வல்லமை என்று சொல்லலாம். நம்முடைய கர்த்தர் வல்லமையும் பராக்கிரமும் உடையவர். அவருடைய நாமம் உன்னதமானவர். ஏல் எலியோன் என்பதின் அர்த்தம் நம் கர்த்தருக்கு மேலான வல்லமையோ மகத்துவமோ ஆளுகையோ வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழிலும் இல்லை என்பது. அதே போல அவருடைய அறிவையும் அளவிட முடியாது. அவரின் ஞானத்தின் ஆரம்பம். அவருக்கு ஆலோசனை கொடுக்க தகுதியானவர் ஒருவரும் இல்லை. அவ்வளவு வல்லமை பொருந்திய தேவனாகிய கர்த்தர் ஒருவரையும் அவர் புறக்கணிப்பதில்லை என்று இந்த வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிதாவின் மடியிலிருந்த இயேசு கிறிஸ்து சத்ருவின் தலை நசுக்கும்படியாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார். சிலுவையில் வெற்றி சிறந்து பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பரலோக சிங்காசனத்தில் ஆளுகை செய்யும் ராஜாவாக இன்றைக்கும் வீற்றிருக்கிறார். யோவான் ஆறு முப்பத்தி ஏழில் இயேசு கிறிஸ்து கூறிய வார்த்தை, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்பதின் அர்த்தம், இயேசு கிறிஸ்து வருகிற யாராக இருந்தாலும் அவர்களுடைய பின்னணியை பார்ப்பதில்லை. பழைய பாவ வாழ்க்கையை பார்த்து அவர் நம்மை புறக்கணிப்பதில்லை. அவருடைய பாவ பாதத்தில் வந்துவிட்டால் மாத்திரம் போதும், ரட்சிப்பும் விடுதலையும் நிச்சயம் நமக்குரியது. ஏனென்றால் அவர் சங்கீதம் நூற்றி மூன்று எட்டின் படியாக கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டினார். இரக்கம் என்பது நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனைகளை விலக்கி செய்த தவறுகளுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்காமல் இருப்பது. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கும் இறங்குகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட இரக்கம் நிறைந்த தகப்பன் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில கட்டளைகளையும் நியமங்களையும் கூட வேதத்தில் கொடுத்துள்ளார். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிகிறவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கீழ்ப்படியாதவர்களுக்கு துன்பமும் எழுதப்பட்டுள்ளது. யோபு முப்பத்தி ஆறு ஐந்து முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களில் மகத்துவமான வல்லமையான கர்த்தர் தம் கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு ஏ சிங்காசனங்களில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார் என்று கர்த்தருடைய கட்டளைகளை கைக்கொள்ளும் நீதிமான்கள் ராஜ பதவிகளோடு ஆசிர்வதிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்த வசனத்தில் தம்மை தேடும் கர்த்தருடைய பிள்ளைகள் தம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் விலகி போகும்போது உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்படுவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் இரக்கமுடைய தேவனாக இருப்பதினால் யோபு முப்பத்தி ஆறு ஒன்பது முதல் பத்து வரை உள்ள வசனங்களில் அவர் அவர்கள் கிரியைகளையும் மிஞ்சி போன அவர்களுடைய மீறுதல்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி அவர்கள் செவியை திறந்து கடிந்து கொள்ளுகிறார் என்ற வார்த்தைகள் சகாயம் கிடைக்கும் கிருபையின் காலத்தை காட்டுகிறது.
எப்படிப்பட்ட மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் செய்து கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரை கோபப்படுத்தினாலும் கர்த்தர் அவர்களை புறக்கணியாமல் அவர்கள் அக்கிரமங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்கள் செவிகளை திறந்து கடிந்து கொள்ளுகிறார். மனம் திரும்பும் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் பாராட்டி ஒருவரையும் புறக்கணியாமல் மறுபடியும் அவர்கள் வாழ்க்கையை சீரமைத்து செழிக்க பண்ணுகிறார். அவர்கள் அடங்கி அவரை சேவிக்கும் போது அவர்கள் நாட்களை நன்மையாகவும் அவர் அவர்கள் வருஷங்களை செழிப்பாகவும் செய்து அவர்கள் மறுபடியும் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெறும்படியாக இரக்கம் பாராட்டுகிறார். அவருக்கு செவி கொடாதவர்கள் மாண்டு போவார்கள் என்ற எச்சரிப்பும் இந்த வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாளிலும் மகிமையின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் கர்த்தர் தாம் உருவாக்கி படைத்த ஜனங்கள் நம்மிடத்தில் உண்மையான மனம் திரும்புதலோடு கடந்து வரும்படியாக வாசற்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். யோபு முப்பத்தி ஆறு ஆறு முதல் ஏழு வசனங்களில் சொல்லப்பட்ட கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றும் அவருடைய ஜனமாக இருந்தும் பின்மாற்றத்தில் நாம் நின்று கொண்டிருப்போமானால் இது நம் மனம் திரும்புவதற்காக கொடுக்கப்படுகிற கிருபையின் காலமாக கருதப்படுகிறது. இழந்து போன ஒவ்வொன்றையும் திரும்ப கொடுத்து சீர் செய்கிற நம் கர்த்தர் நம்மை இந்த நாளில் அழைக்கிறார். தம்மிடத்தில் வரும் ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. நம்முடைய பழைய பாவங்களை அவர் நினைப்பதில்லை. எனவே இந்த நாட்களில் கர்த்தருடைய இரக்கத்திற்காக அவரிடத்தில் நாம் கடந்து வரும்போது அவர் நமக்கு போதிய பலனை தருவாராக. நம்மை தாழ்த்தி அவருடைய சமூகத்தில் இந்த நாளில் அர்ப்பணிக்கும் போது நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்கு அளவு கடங்காத இரக்கத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமேன். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் ராஜாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் ஜெயமெடுத்த இயேசு கிறிஸ்துவே, எங்கள் செவிகளை திறந்து எங்களோடு பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு உணர்வுள்ள இருதயத்தோடு உம்முடைய பாதத்தில் கடந்து வர எங்களுக்கு போதிய பலனை தாரும். எங்களை சுற்றியுள்ள வாதைகளும் அழிவுகளும் நாங்கள் உம்மை மறந்து உம்மை விட்டு தூரம் போன எங்களுடைய பாவங்களினால் வந்தது. உம்முடைய இரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்களை மன்னித்து எங்களை மறுபடியும் சீரமைக்கப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.